ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்ய வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லது நமக்குரிய அற்புதம் எங்கே இருக்கு, எப்படி நடக்கும் அப்படின்னு நிதானமாக கொஞ்சம் சிந்திச்சு தியானிச்சா நமக்குரிய அற்புதம் நம்முடைய வாயின் வார்த்தைகள் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளலாம் கடவுள்கிட்டிருந்து. நமக்குரிய அற்புதம் நம்முடைய இருதயத்தின் மூலமாய் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நமக்குரிய அற்புதம் நம்முடைய செயல்பாட்டின் மூலமாய் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த மூணு விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். நமக்குரிய அற்புதம் எங்கே இருக்கிறது அல்லது நமக்கு எப்படி அற்புதம் நடக்கும் என்றால், நம்முடைய வாயின் வார்த்தையின் மூலமாய் நமக்கு அற்புதம் நடக்கும். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முதல் மூணு வசனங்களை வாசிப்போமானால், ஒரு குஷ்டரோகி இயேசுவினிடத்தில் வருகிறார். தன்னுடைய குஷ்டரோகம் சுகமாகும்படி ஜெபம் பண்ணுகிறார். அந்த ஜெபத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே முடியும் அப்படின்னார். என்னை குணமாக்க, என்னுடைய பிரச்சனை தீர்க்க, எனக்கு சுகத்தை கொடுக்க உம்மாலே முடியும் அப்படின்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யணும்னா நீங்கள் என்ன அற்புதத்தை எதிர்பார்க்குறீங்களோ அந்த அற்புதத்தை கர்த்தாவே நீர் செய்ய உம்மால முடியுமே அப்பா, எனக்கு செய்யுங்கப்பா அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய வாயின் வார்த்தையின்படியே உங்களுக்கு ஆகும். ஹல்லேலூயா. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அறிக்கை செய்து பேசுகிற அந்த வார்த்தையின்படியே உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். சரிங்களா? சும்மா ஜெபம் பண்ண சொன்னாலும் அழுறாங்க, ஆராதனை பண்ண சொன்னாலும் அழுறாங்க. அவங்க எதுக்கு தான் அழுறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, கேட்கவும் முடியாது. புரியுதுங்களா? கருத்தாக ஜெபம் பண்ணணுங்க. ஆண்டவரே, இந்த குஷ்டரோகம் இதுக்கு மருந்து இல்லை, யாரும் சுகமாக்க முடியாது, யாராலும் குணப்படுத்த முடியாது, ஆனால் உமக்கு முடியும், உமக்கு சித்தம் இருந்தால் என்னை சுத்தமாக்க உம்மால முடியும் அப்படின்னு அந்த விசுவாசத்தை அறிக்கை செஞ்சான் பார்த்தீங்களா? அங்கே அவனுடைய விசுவாசத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்து, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு சொல்லிட்டார். அல்லேலூயா. அதனால் உட்காந்து அழுங்க, தவ தவறும் இல்லை, அழணும். அவர் விண்ணப்பத்தை கேட்பவர், கண்ணீரை காண்பவர். அழறதுல தப்பில்லை.
நீ அவங்க பாருங்க ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, இது என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன வேதனைப்படுத்துகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லி மற்றவங்க மேலாம் சொல்லிலாம் நீங்கள் அழ தேவையில்லை, அழ வேண்டாம். நீங்கள் கண்ணீரோட ஜெபம் பண்ணுங்க, நல்லது. உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்து, உம்மால முடியும் ஆண்டவரே, உம்மால முடியாது என்ன இருக்குதாப்பா, இதை சுகமாக்க உம்மால முடியும், இந்த பிரச்சனை தீர்த்து வைக்க உம்மால முடியும், இதை குணமாக்க உம்மால முடியும், இந்த இடத்துல அந்த சூழ்நிலை மாற்ற உம்மால முடியும், இந்த மனுஷனை மாற்ற உன்னால் முடியும், உம்மால முடியாது ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்ட்டு நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்து அந்த குஷ்டரோகி ஜெபம் பண்ணினதை போல நீங்களும் ஜெபம் பண்ணுவீர்கள் என்றால், உங்களுடைய வாயிலிருந்து வருகிற விசுவாச அறிக்கையின் மூலமாக உங்களுடைய வாயின் வார்த்தைகளின்படி உங்களுக்கு அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ரெண்டாவதாக உங்களுக்குரிய அற்புதம் எங்கே இருக்கு என்றால் உங்களுடைய இருதயத்திலே இருக்கு. உங்களுடைய இருதயம் ஆண்டவருடைய பார்வைக்கு சரியாக இருந்தால் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிப்போமானால், அங்கே பிலிப்பு சமாரியா பட்டணத்தில் போயிட்டு ஊழியம் செஞ்சிட்ருக்கார். அவருடைய ஊழியத்தில் நிறைய அற்புதங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி ஆறாம் வசனத்திலையும் பதிமூணாம் வசனத்திலையும் வாசிக்கிறோம். நிறைய அற்புதங்கள் அங்கே நடந்துச்சாம். அந்த ஊரில் சிமியோன் என்கிற ஒருத்தன் இருந்திருக்கிறான். அவன் வந்து மந்திரம் செய்கிறவன். அந்த சமாரியா பட்டணத்தில் நிறைய மேஜிக்குகளையும் மந்திரங்களையும் செய்து ஜனங்க அவனை கண்டா பயப்படுறாங்க, ரொம்ப கௌரவிக்கிறாங்க. ஏன்னா அவர் மந்திரங்களையும் மேஜிக்ஸ் எல்லாம் நிறைய தந்திரங்களையெல்லாம் செய்கிறார். அப்படி அவன் அந்த சமாரியா பட்டணத்தில் வலம் வந்து கொண்டு இருந்தான். அவன் பிலிப்புவை கவனிக்கிறான். பிலிப்பு இயேசுவின் நாமத்தில் ஜபம் பண்ணி பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் செய்கிறார். இவர் என்ன பண்ணிட்டாராம், இயேசுவை இவரும் நம்பிட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டு வந்துட்டார். வந்துட்டு பிலிப்பு கிட்ட கேட்குறாரு, ஐயா நீங்கள் அற்புதங்கள்லாம் செய்கிறீங்க, அப்புறம் நீங்கள் கை வச்சா பரிசுத்த ஆவியானவர் மக்கள் மேலே இறங்குறாரு, இதே போல் நான் செய்யணும், இதே போல் நான் செய்யணும், இதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல நான் தரேன் அப்படின்றார். அங்கே பிலிப்பு சொல்லுவார், உன் இருதயம் சரியில்லை, your heart is not right with God.
உன் இருதயம் சரியில்லை, உன் நோக்கம் சரியில்லை. நான் வந்து ஆண்டவருடைய ஊழியம் செய்கிறேன், இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் என்று நிரூபிக்கிறதுக்காக ஆண்டவர் என்னை கொண்டு இப்படிப்பட்ட அற்புதங்களை செஞ்சிட்ருக்காரு. ஆனால் உன்னுடைய மனசில் என்ன நோக்கம் இருக்குது? நீ ஏற்கனவே மந்திரக்காரன், தந்திரங்களை செய்கிறவன். ஆனால் உன்னை மிஞ்சின அற்புதங்கள் அதிசயங்கள் எங்கள் மூலமாக இயேசு நாமத்தினால நடக்குதே, இதை பார்த்துட்டு இன்னும் பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சு இந்த மக்களை பிரமிக்க பண்ணணும், இந்த மக்களிடத்துல ஒரு கௌரவத்தை சம்பாதிச்சு கொள்ளணும், பேர் சம்பாதிச்சு கொள்ளணும் என்கிற சிந்தையோடு நீ இதை கேட்கிறாய். உன்னுடைய ஹார்ட்டில் இருக்கிற அந்த யோசனை, அந்த எண்ணம் நல்லா இல்லை. அதனால் இதில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைக்கிறபடியினால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாக போயிடும். உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்லை, சரியா இல்லை. இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை என்று சொன்னார். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தருடைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கணும் என்றால், உங்கள் மூலமாக நடக்கணும் என்றால், உங்களுடைய இருதயம் ஆண்டவருக்கு முன்பாக செம்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். இருதயத்தில் இருக்கிற பாவ காரியங்கள், பாவ சிந்தனைகள், பாவ சுபாவங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுட்டு ஆண்டவருக்கு ஒரு கோயிலாக உங்களுடைய இருதயத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டு, ஆண்டவரை உங்களுடைய இருதயத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்கார வைத்துக்கொண்டு அவருடைய நடத்துதலின்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். உங்கள் மூலமாக அற்புதங்கள் நடக்கும். அல்லேலூயா. உங்களுடைய இருதயம் சரியில்லை என்றால் இந்த அற்புதங்களில் உங்களுக்கு பங்கும் இருக்காது, பாகமும் இருக்காது. ஆகவே உங்களுடைய அற்புதம் எங்கே இருக்குது? உங்களுடைய இருதயத்திலே இருக்குது. உங்களுக்கு ஆண்டவர் எப்போ அற்புதங்களை செய்வார்? உங்கள் இருதயம் சரியாக இருந்தால் அற்புதங்களை செய்வார்.
சரிங்களா? மூணாவது, உங்களுடைய அற்புதம் எங்கே இருக்குது என்றால் உங்களுடைய செயல்பாட்டிலே இருக்குது. அல்லது ஆண்டவர் உங்களுக்கு எப்படி அற்புதம் செய்வார், ஆண்டவருடைய அற்புதங்களை நீங்கள் எப்படி சுதந்திரித்து கொள்ள முடியும் என்றால் உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக, உங்களுடைய கிரியைகள் மூலமாக உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு முறை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். திரளான மக்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு உணவு கொடுக்கணும். இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை. அந்த நேரத்தில் இவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும், உங்ககிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறார். அப்போ ஒரு பையன்கிட்ட அப்பங்களும் மீன்களும் இருந்துச்சு. மத்தேயு சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் வாசித்தால் இந்த சம்பவம் அங்கே இருக்குது. உங்களிடத்தில் ஏதாகிலும் இருக்கா சாப்பிட்றதுக்குன்னு கேட்குறார். அப்போ அந்த பையன் தன்னிடத்தில் இருந்த மீன்களையும் அப்பங்களையும் கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அந்த அப்பங்களையும் மீன்களையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இயேசு சாமி அங்கே அவர்களை கையில் வைத்து கொண்டு ஜபம் பண்ணி ஆஸ்வதிக்கிறார். அங்கே அற்புதம் நடக்குது. அல்லேலூயா. அஞ்சாயிரம் பேருக்கு மேலே மக்கள் அந்த புசிக்கத்தக்கதாக அந்த கொஞ்சம் மீனும் அந்த அப்பங்களையும் அற்புதம் செய்து இயேசு கிறிஸ்து அத்தனை பேர் புசிக்கும்படிக்கு அது பலுகி பெருகிடுச்சு. அப்போ எதனால் அங்கே அற்புதம் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு என்றால் அந்த பையன்கிட்ட இருந்த அப்பங்களும் மீன்களும் கொடுத்ததுனாலே நடந்துச்சு. அவன் செய்த அந்த செயலின் மூலமாக அற்புதம் அங்கே நடக்குது. அருமையான கர்த்தர் பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்யணும்னா உங்களுடைய செயல்பாடுகள் சில நேரங்களில் காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து, நீங்கள் செய்கிற காரியங்களை பொறுத்து, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ, என்ன ஆண்டவருக்கு செய்கிறீங்களோ அதை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. அவன் அந்த அப்பங்களையும் மீன்களையும் கொடுக்காம தனக்குன்னே அவன் வச்சிருப்பான்னு சொன்னான் அந்த பையன், அங்கே அற்புதம் நடந்திருக்காது. அவன் அதை கொடுத்தான் பாருங்க, அதன் மூலமாக அங்கே அற்புதம் நடந்துச்சு. அதை போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அற்புதங்களை செய்யணும்னா நீங்கள் கர்த்தருக்காக செயல்படணும். உங்களுடைய நேரத்தை கொடுக்கணும், உங்களுடைய பணத்தை கொடுக்கணும், உங்களுடைய உழைப்பை கொடுக்கணும்.
இப்படியெல்லாம் நம்மால் என்னென்ன கடவுளுக்காக செய்ய முடியுமோ கொடுக்க முடியுமோ அவைகளை செய்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. அப்போது உங்களுடைய அற்புதம் அல்லது ஆண்டவர் உங்களுக்கு எப்படி அற்புதம் செய்வார், உங்களுடைய அற்புதம் எங்கே இருக்குது, அல்லது ஆண்டவர் எப்படி உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்றால், உங்களுடைய வாயிலே இருந்து வருகிற விசுவாச அறிக்கையின்படி உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்களுடைய இருதயத்தை எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு செம்மையாய் சுத்தமாய் உத்தமமாய் வைத்து கொள்வீங்களோ அதை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். நீங்கள் ஆண்டவருக்காக எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை கொடுக்குறீங்களோ, உங்களுடைய பணத்தை கொடுக்குறீங்களோ, உங்களுடைய நேரத்தை கொடுக்குறீங்களோ, அதை பொறுத்து ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆகவே நம்முடைய அற்புதங்கள் நம்ம கையில் தான் இருக்குது. நாம் செய்ய வேண்டியதை செய்தால் நமக்கு ஆண்டவர் செய்ய வேண்டிய அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் ஒரு அற்புதத்துக்காக ஜெபம் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் உம்மால் முடியும் ஆண்டவரே என்று விசுவாச அறிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. அந்த அற்புதம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் இருதயத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இருதயத்தில் கடவுளுக்கு பிரியமில்லாத சுபாவங்கள், பழக்க வழக்கங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள் உள்ளத்தில் வச்சுக்கிட்டு எனக்கு அற்புதங்கள் செய்யுங்கப்பான்னு ஆண்டவர் செய்ய மாட்டார். உங்கள் உள்ளத்தை சரி செய்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு உங்களுடைய நேரத்தை கொடுங்க. நேரத்தை கொடுங்கன்னா எப்படி? நல்ல ஊழியங்களுக்கு போங்க, நிறைய பைபிள் படி படித்து தியானம் பண்ணி பைபிள் சத்தியங்களை கற்றுக்கொள்ளுங்க. ஜபத்தில் நிறைய நேரம் செலவிட்டு உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் ஊருக்காக, சபைக்காக, ஊழியர்களுக்காக எத்தனையோ விஷயங்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டிய விஷயங்கள். அப்படி அதிகமாய் கர்த்தருடைய சமூகத்தில் நேரத்தை ஒதுக்கி கொடுத்து ஜபத்தில் செலவிடுங்க. நேரத்தை அப்படியாய் கர்த்தருக்கு நீங்கள் கொடுங்க. உங்கள் உழைப்பை கொடுங்க. கடவுளுக்காக வேலை செய்யணும்னா எங்கேயாவது ஒரு வேலை இருக்குது, நமக்கு சர்ச் கட்டுற வேலை இருக்குது அப்படின்னா ஓகே, லீவ் போட்டு வந்துடுங்க. உழைப்பை கொடுங்க, பணத்தை கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஜெபம் செய்வோம்.